சங்கீதம் நூற்றி ஆறு ஒன்று முதல் நாற்பத்தி எட்டு வரை அல்லேலியா கர்த்தரை துதியுங்கள் அவர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது கர்த்தருடைய வல்லமையான செய்தைகளை சொல்லி அவருடைய துதியெல்லாம் பிரஸ்தாவன் யார் நியாயத்தை கை கொள்ளுகிறவர்களும் எக்காலத்திலும் நீதியை செய்கிறவர்களும் பாக்கியவான்கள் கர்த்தாவே தெரிந்து கொண்டவர்களின் நன்மையை கண்டு உம்முடைய ஜாதியின் மகிழ்ச்சியால் மகிழ்ந்து உமுடைய சுதந்திரத்தோடைய மேன்மை பாராட்டும்படிக்கு உம்முடைய ஜனங்களுக்கு நீர் பாராட்டும் திருவையின்படி என்னை நினைத்து உம்முடைய ரட்சிப்பினால் என்னை சந்தித்தரலும் எங்கள் பிதாக்களோட கூட நாங்களும் பாவம் செய்து அக்கிரமம் நடப்பித்து அகாமியம் பண்ணினோம் எங்கள் பிதாக்கள் எகிப்திலே உங்களுடைய அதிசயங்களை உணராமலும் உங்களுடைய கிருபையின் திரட்சியை நினையாமலும் போய் சிவந்த சமுத்திர ஓரத்திலே கழகம் பண்ணினார்கள் ஆனாலும் அவர் தமது வல்லமையை வெளிப்படுத்தும்படி தம்முடைய நாமத்து நிமித்தம் அவர்களை ரட்சித்தார் அவர் சிவந்த சமுத்திரத்தை அது வற்றி போயிற்று வெட்டாந்திரையில் நடந்து போகிறது போல அவர்கள் ஆலங்களில் நடந்து போக பண்ணினார் பகைஞன் கைக்கு அவர்களை விளக்கி ரட்சித்து சத்துருவின் கைக்கு அவர்களை விளக்கி விட்டார் அவர்கள் சத்துருக்களை தண்ணீர்கள் மூடிக்கொண்டது அவர்களில் ஒருவனும் மீந்திருக்கவில்லை அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள் ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரிகளை மறந்தார்கள் அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல் மனாந்திரத்தில் இச்சையுள்ளவர்களாகி அவாந்திர வழியிலே தேவனை பரிட்சை பார்த்தார்கள் அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார் அவர்கள் ஆத்மாக்களிலோ இழைப்பை அனுப்பினார் பாதாளத்தில் அவர்கள் மோசையின் மேலும் கத்தருடைய பரிசுத்தவான்களா ஆகிய மேலும் பொறாமை கொண்டார்கள் பூமியை பிளந்து தாத்தானை விழுங்கி அபிராமின் கூட்டத்தை மூடி போட்டது அவர்கள் கூட்டத்தில் அக்கினி பற்றி எறிந்து அக்கினி ஜுவாலை துன்மார்க்கரை எரித்து போட்டது அவர்கள் ஓரேபிலே ஒரு கன்று உண்டாக்கி வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை நமஸ்கரித்தார்கள் தங்கள் மகிமை புள்ளை தின்கிற மாட்டின் சாயலுக்கு மாற்றினார்கள் எழுத்திலே பெரிய கிரியையும் காமின் தேசத்திலே அதிசயங்களையும் சிவந்த சமுத்திர தண்டையிலே பயங்கர மாணவிகளையும் செய்கிறவராகிய தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள் ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார் அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழியாதபடி அவருடைய உக்கரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலிலே நின்றார் அவருடைய வார்த்தையை விசுவாசியாமலும் ரட்சிக்கப்படத்தக்க தேசத்தை அசட்டை பண்ணினார்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவிகொடாமல் தங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்தார்கள் அப்பொழுது அவர்கள் மனாந்திரத்திலே மடியவும் அவர்கள் சந்ததி ஜாதிகளுக்குள்ளே அழியவும் அவர்கள் பற்பல தேசங்களிலே சிதறடிக்கப்படவும் அவர்களுக்கு விரோதமாக தம்முடைய கையை எடுத்தார் அவர்கள் பாகால் தேவரை பற்றிக்கொண்டு ஜீவன் இல்லாதவர்களுக்கு இட்ட பலிகளை புசித்து தங்கள் கிரிகளினால் அவருக்கு கோபமூட்டினார்கள் ஆகையால் வாதை அவர்களுக்குள் புகுந்தது அப்பொழுது பினேகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான் அதனால் வாதை நிறுத்தப்பட்டது அது தலைமுறை தலைமுறையாக என்றென்றைக்கும் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது மேரிகாவின் தண்ணீரிடத்திலும் அவருக்கு கடுங்கோபம் ஊட்டினார்கள் அவர்கள் நிமித்தம் மோசேவுக்கும் பொல்லாப்பு வந்தது அவர்கள் அவன் ஆவியை விசனப்படுத்தினதினாலே தன் உதடுகளினால் பதறி பேசினான் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடி அவர்கள் அந்த ஜனங்களை அளிக்கவில்லை ஜாதிகளுடனே கலந்து அவர்கள் கிரைகளை கற்று அவருடைய விக்கிரகங்களை சேமித்தார்கள் அவைகள் அவர்களுக்கு கண்ணியாயிற்று அவர்கள் தங்கள் குமாரரையும் தங்கள் குமாரத்திகளையும் பிசாசிகளுக்கு பலியிட்டார்கள் அவர்கள் காணான் தேசத்து விக்கிரகங்களுக்கு பலியிட்டு தங்களின் குமாரர் குமாரத்திகளுடைய குற்றமில்லாத இரத்தத்தை சிந்தினார்கள் தேசம் இரத்தத்தால் தீட்டுப்பட்டது அவர்கள் தங்கள் கிரைகளின் அசுத்தமாகி தங்கள் செய்களினால் சோரம் போனார்கள் அதனால் கத்தருடைய கோபம் தமது ஜனத்தின் மேல் மூண்டது அவர் தமது சுதந்திரத்தை அவருக்குத்தன் அவர்களை ஜாதிகருடைய கையில் ஒப்புக் கொடுத்தார் அவருடைய பகைஞர் அவர்களை ஆண்டார்கள் அவருடைய சத்துருக்கள் அவர்களை ஒடுக்கினார்கள் அவருடைய கையின் கீழ் தளர்த்தப்பட்டார்கள் அநேகந்தரம் அவர்களை விடுவித்தார் அவர்களோ தங்கள் யோசனையினால் அவருக்கு விரோதமாய் கழகம் பண்ணி தங்களுடைய அக்கிரமத்தினால் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள் அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் போதோ அவர்களுக்கு உண்டான இடுக்கத்தை அவர் கண்ணோக்கி அவர்களுக்காக தமது உடன்படிக்கையை நினைத்து தமது மிகுந்த கிருபையின்படி மனஸ்தாவப்பட்டு அவர்களை சிறைபிடித்த யாவருக்கும் அவர்களுக்கு இறங்கும்படி செய்தார் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உமது உம்மை துதிக்கிறதுனால் மேன்மை பாராட்டும்படி எங்களை ரட்சித்து எங்களை தாதியிலிருந்து சேர்த்தரலும் இசரவேலின் தேவனாகி கர்த்தர் அநாதியாய் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர் ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் அல்லேனையா என்பார்களாக என்றார் என்பதே ஆமேன்